இன்றைய சத்சங்கத்தில் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு விடுதலையின் 3 படிநிலைகள். இந்த 3 படிகள் என்ன? அனுபவம், ஞானம், முக்தி. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். அனுபவம்னு சொல்லும்போது கண்ணதாசன் சொன்ன ஒரு கவிதை தான் நமக்கு ஞாபகம் வருது. பிறப்பில் வருவது யாதெனக் கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். படிப்பென சொல்வது யாதெனக் கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணித்தான். அறிவென சொல்வது யாதெனக் கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன், அளித்து பாரென இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதெனக் கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதெனக் கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது யாதெனக் கேட்டேன், பெற்று பாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதெனக் கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதெனக் கேட்டேன், வாடி பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னால் என்னவென்று கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தே அறிவதுதான் வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ யார் எனக் கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகில் நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். இந்த கவிதான் நமக்கு ஞாபகம் வருது. பிறப்பு முதல் இறப்பு வரை அனுபவம் மட்டும்தான் இருக்கு. எல்லோருக்கும் அனுபவம் இருக்கு. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. அதை பலர் கற்றுக்கொள்வதே இல்லை. யார் ஒருவர் தம் வாழ்க்கையில் இருக்கிற அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கிட்டு தெளிவடையவில்லையோ அவர் வாழ்வு முழுவதும் துன்பத்தை தவிர வேறு ஒன்றும் அனுபவிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் பாடம், தெளிவு பெற்றவர்கள் தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய சாதனையாளர்கள்னு சொல்கிறோம். எந்த துறையில் இருந்தாலும் சரி, தன்னுடைய அனுபவத்தை யார் ஒருவர் ஞானமாக கருதி மீண்டும் அதே போல் செய்யாமல் தன்னுடைய செயல்களில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்களோ அவரே வாழ்க்கையில் பல வெற்றிகளை காண முடியுது. உதாரணமாக அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களா கூட இருக்கட்டும், எதுனாலும் சரி, மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் அனுபவம் உண்டு. அனுபவம் எப்போது ஞானமாக மாறுதோ அப்போ தான் அவனுடைய வாழ்வு சரியான பாதையை நோக்கி நகருது.
நான் எதுக்காக பிறந்தோம் என்ற தெளிவை அவன் அப்போ தான் பெறுறான். வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருப்பதுக்குத்தான். வாழ்க்கை என்பது கொண்டாட்டமாக இருக்கிறதுக்காகத்தான். இன்பம் துன்பம் எல்லாமே நாம உருவாக்கி கொண்டது தான். இயற்கையான சில துன்பம்லாம் இருக்குது. அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும்போது அறிவு ஒருத்தருக்கு இருக்கணும். உணவு, உடை, இருப்பிடம் இந்த அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொள்ளணும். இந்த அறிவே திறமையும் இல்லாதவங்களுக்கு ஆன்மீகம் சித்திக்குமா அப்படின்ற கேள்வி இருக்குது. இந்த அறிவையும் திறமையும் பயன்படுத்துவது தான் ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். அறிவை அறிந்த தெளிவு தான் ஞானம். நமக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குதோ அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் இருக்கணும். அப்போதுதான் இன்னும் நாம் தெளிவடைய முடியும். ஞானத்தின் உச்சம் இயற்கை நியதியை, இயற்கை சட்டத்தை அறிந்து கொள்வது தான். இதை அறிந்து தனக்கு தேவையில்லாததெல்லாம் விட்டுட்டு தேவையானதை எப்படி பயன்படுத்த வேண்டும், இந்த தெளிந்த அறிவு தான் எல்லோருக்கும் தேவைப்படுது. இதை தான் முக்தின்னு சொல்கிறோம். இந்த நிலையில் ஒருவர் வாழும்போது அவர் முக்தியிலேயே இருக்கிறார்னு சொல்கிறோம். பிடித்து வைக்க எதுவும் இல்லாமல் ஒரு ஆற்றின் ஓட்டம் போல தன் மனதையும் உடலையும் லகுவாக லேசாக பயன்படுத்தி ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்கிறது தான் விடுதலையாக இருக்கும். வாழ்க்கையில் ஏற்படும் அனுபவங்கள் அனைத்தும் நிலையற்றது, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த தெளிவோடு வாழ்கிறது தான் முக்தி அப்படின்னு சொல்கிறோம். 4 வகையான அனுபவங்கள்: இன்பம், துன்பம், அமைதி, ஆனந்தம். எந்த ஒரு அனுபவமும் நிரந்தரமாக இருக்கிறது இல்லை. இந்த தெளிவோடு இருப்பாங்க இவங்க. எல்லா அனுபவங்களும் வரும் போகும் என்பதை தெளிவாக புரிந்துணர்ந்து கொண்டவர் தான் ஞானம் அடைந்தவர் அப்படின்னு சொல்கிறோம். ஞானத்தோடு நிகழ்காலத்தில் வாழ்பவர் தான் விடுதலை பெற்றவர் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் அனைவரும் இந்த உண்மையை உணர்ந்து தெளிவடைய வேண்டும். அறிவில் தெளிவு பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த உரையை இதோடு நிறைவு செய்கிறோம். வாழ்க விழிப்புடன், வாழ்க நிறைவுடன்.